ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். குழம்பு மிளகாய் தூள் எப்படி வந்து அரைக்கலாங்கிற வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் என்னென்ன மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து சேர்த்து அரைப்போங்கிறத இதில் வந்து நான் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எப்போதும் அரைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பொருளும் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். என்னோடய அக்கா வந்து நீ அதை சேர்த்து அரைச்சி பாரு, இன்னும் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த வாட்டி வந்து அக்கா சொன்ன மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். மிளகாய் மல்லி கூட அது கூட மற்ற பொருட்கள் ஒரு 8 ஐட்டம் வந்து சேர்த்துருக்கிறேன். மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கொம்பு மஞ்சள். இந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 கிலோ மிளகாய் 1 கிலோ மல்லி கரெக்டாக இருக்கும். சரிக்கு சரி போட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மற்ற மேய்ப்பொருட்கள் வந்து கடுகும் வெந்தயமும் மட்டும் 50-50 கிராம். மற்ற நான் சொன்ன ஐட்டம் எல்லாமே 100-100 கிராம் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இதே அரை கிலோ மிளகாய் அரை கிலோ மல்லின்னா இப்போ நான் சொன்னதில் அப்படியே பாதி எடுத்துக்கோங்க. வெந்தயமும் கடுகு மட்டும் 25 கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அதை 25 25 கிராம். மற்ற ஐட்டம் எல்லாமே 50-50 கிராம் வந்து வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கிற மிளகாவாக வந்து வாங்கியிருக்கிறேன். அதனால் வந்து அரை கிலோ மிளகாவுக்கு 3/4 கிலோ மல்லி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். மற்ற பொருட்கள் எல்லாமே 50-50 கிராமும் கடுகு வெந்தயம் மட்டும் அதில் பாதி பாதி வந்து சேர்த்துக்க போகிறேன். மிளகாய்த்தூள் இருக்கிறதுக்கு சில பேர் வந்து சுக்கு, அரிசி, அதுக்கப்புறம் கருவேப்பிலெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. நாங்கள் அதெல்லாம் வந்து சேர்க்க மாட்டோம். ஒரு தடவை ஆனால் வந்து சுக்கு வந்து சேர்த்து அரைச்சேன். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுமாரி வந்து அரைச்சி பார்த்தேன். என்னால் பெருசாக எனக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட் வந்து தெரியல. அதனால் இந்த வாட்டி நான் சுக்கு சேர்க்கலை. இந்த வாட்டி அக்கா சொன்ன மாதிரி துவரம் பருப்பு வந்து சேர்த்துருக்குறேன். எப்போதுமே நாங்கள் துவரம் பருப்பு சேர்க்க மாட்டோம், கடலைப்பருப்பு மட்டும்தான். ஆனால் இந்த தடவை வந்து நாங்கள் துவரம் பருப்பு வந்து சேர்த்து தான் அரைக்க போகிறோம். மிளகாய்த்தூள் வந்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா யூஸ் பண்ணி பார்த்துங்க. நல்லா வாசனையாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது குழம்பு வந்து வைக்கிறதுக்கு. இந்த குழம்பு மிளகாய் தூளை வச்சு சாம்பார், காரக்குழம்பு, நான்வெஜ் ஐட்டம் என்ன வந்து நம்ம செஞ்சாலும் எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு காய வைக்கிறதுக்கு நல்லா இட வசதி இருந்ததுன்னா நல்லா வெயிலில் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காய வைக்கிறதுக்கு முடியல அப்படிங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் வெறும் வானலில் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வந்து சூடேற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை ஆற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து பிளேட்டில் கொட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா வெயிலில் வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் காய வைக்கிற அன்றைக்கி செம வெய்ய காமிச்சிது, நல்லாவே காஞ்சிருச்சு அந்த 3 மணி நேரத்துலேயே. இதுமாரி நல்லா காய வச்சு அரைக்கும் போது அந்த மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். காய வச்ச மிளகாய் நம்ம எப்படி எடுத்து உடைக்கும் போது அது நல்லா டக்குன்னு பட்டுன்னு வந்து உடையணும். அந்தளவுக்கு நல்லா வந்து காயணும். நல்லா எல்லாம் காய வச்சதை வந்து நான் தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக அது ஆறுனதுக்கப்புறமா இது மிஷினில் கொண்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிக் இருக்குது.
எப்போதுமே ரொம்ப பிஸியாக கூட்டமாக இருக்கிற மிஷினில் நீங்கள் அரைக்கிற மாரி இருந்தீங்கன்னா காலையிலே போய் ஃபஸ்ட்டே வந்து அரைச்சிருங்க. மதிய டைமில் இல்லை ஈவினிங் டைமில் நீங்கள் போய் அரைக்கிற மாரி இருந்தீங்கன்னா மிஷின் கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம வந்து அரைக்கும் போது அந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் கருத்து போன மாதிரியா இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அதாவது மிளகாய்த்தூள் ரொம்ப ஓவராக டார்க் கலர் ஆன மாதிரி ஆகிடும். அதான் நீங்கள் மிளகாய்த்தூள் அரைச்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக அங்கேயே வந்து இதுமாரி ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா அது சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி சப்போஸ் அங்கே உங்களுக்கு இடம் இல்லைன்னா நீங்கள் செம்படத்தில் கொட்டி எடுத்துகிட்டு வரும்போது ஃபுல்லாக டைட்டாக போட்டு மூடாமல் லைட்டாக காற்று போகிற அளவுக்கு மூடிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இதுமாரி நீங்கள் அந்த சூடெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் நம்ம அரைச்சிட்டு வந்த அன்னையிலேருந்து இது காலியாகிற வரைக்குமே அந்த மிளகாய்த்தூளோட வாசம் வந்து கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னா நீங்கள் மொத்தமாக வந்து ஒரு செம்படத்தில் கொட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லி யூஸுக்கு வந்து நீங்கள் தனியாக ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அதோடைய வாசனை வந்து கடைசி வரைக்குமே அப்படியே வந்து இருக்கும். இன்றைக்கி நான் குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறேங்கிற வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன்.